Hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து பயங்கர டென்ஷனில் வந்து இருக்காருங்க. இந்த கனடா விசா வேறு வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோனை வந்து பயங்கரமாக தூக்கி அடிக்கிறாரு. தூக்கி அடித்தது வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கீழே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா ஆச்சு விஜய், நீ பண்ணுறதை பார்த்தா எங்களுக்கு வந்து பயமாக இருக்குடா, எதுக்காகடா இப்படி வந்து ஃபோனெல்லாம் வந்து தூக்கி போடுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து விஜய் கிட்டேருந்து வந்து பதில் வருதுங்க. என்ன பதில் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கனடா விசா வேறு வந்து கேன்சல் ஆகிடுச்சுக்கா, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில, என்னோடய ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போகுது, அது இல்லாமல் இந்த வீட்டில் வேறு இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனை வேறு போயிட்டுருக்கு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கவும் உள்ளே குடு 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 குடுன்னு ஓடி வராங்க. யார் வந்து ஓடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரா அன்னபூர்ணி அம்மா தான். அன்னபூர்ணி அம்மா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன மாப்பிள்ளை நீங்கள் வந்து ஸ்டேஷன் வருவீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் வந்து வரவே இல்லையே, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, போதும் உங்களை கையெடுத்து கும்பிட்டு வந்து நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் பண்ணது எல்லாமே எனக்கு வந்து போதும், இது நாள் வரைக்கும் நான் வந்து க பட்ட கஷ்டம் வந்து போதும், அவளை கட்டிக்கிட்டு நான் கொஞ்சம் நெஞ்ச கஷ்டமாக வந்து பட்டிருக்கேன், கண்டிப்பாக வந்து எல்லாமே வந்து எனக்கு வந்து கஷ்டத்தை தான் மட்டும்தான் வந்து அவள் வந்து கொடுத்துட்ருக்கா, எதுக்காக வந்து இப்படி பண்ணிகிட்ருக்கா, எதுக்காக வந்து இப்படி வந்து திருடினா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும்தான் வந்து வாய வாயிலேருந்து வரல, மற்றபடி எல்லாத்தையுமே வந்து பேசிட்டாருங்க நம்ம அன்னபூர்ணிக்கிட்டே. இதுக்கப்புறம் வந்து நம்ம விஜயையும் அதுக்கப்புறம் அன்னபூர்ணியும் வந்து நேருக்கு நேர் வந்து பேசிப்பாங்களா பேசிக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் வந்து நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து செம்ம கோவம் வந்துருச்சு அந்த இடத்துல. என்னடா இது, ஒரு பொண்டாட்டி வந்து ஆசு இது போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இருக்காளே, அவளை வந்து வெளியே எடுக்கிறது கூட வந்து வரல, அங்கே வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து கேட்கல, மொத்தமாக பண்ணது வந்து தப்பு அவள் தான் அப்படின்ற மாதிரியே வந்து இவர் வந்து பேசுகிறாரு, எனக்கு அதுதானே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி அந்த வீட்டை விட்டு இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டுக்கு வந்து என்னை வந்து செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி வந்துட்டாங்க அந்த வீட்டை விட்டு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து பயங்கரமாக வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. என்னடா வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? நீ இங்கேயே கையெழுத்து போட்டேன்னா எல்லாத்தையும் சிம்பிளாக வந்து முடிச்சிக்கலாம், இல்லைன்னா வச்சுக்கேன் உன்னை வந்து உரு தெரியாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து போட்டு பயங்கரமாக அடி அடி நடிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு லெஃப்டில் ஒரு அடி, ரைட்டில் ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா வந்து நான் திருடின மாதிரி வந்து ஆயிடாதா அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிடுறாங்க. ஆமாம், நீ திருடுன்னு தான் வந்து இப்போ வந்து எழுதி கொடுக்கணும், இல்லை உன்னை வந்து என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே இது வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்ட வந்து வாக்குமூலம் வந்து கேட்டு வாங்குறாங்க. மல்லி வந்து லிட்ரலாக வந்து கையெழுத்து வந்து போடுற நிலைமைக்கு தான் வந்து வந்துடுவாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து அடித்து கொடுமை பண்ணுறாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து மல்லி வந்து கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டு போயிட்டு இவங்க தான் வந்து சிலையை வந்து திருடியிருக்காங்க, இவங்க தான் வந்து அவங்க குலதெய்வம் கோயிலே வந்து சிலையை வந்து திருடிட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிட்டு நான் வந்து திருடலை நான் வந்து திருடலைன்னு சொல்லி சொன்னதை நான் வந்து விசாரணை பண்ணி தான் மேடம் வந்து இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். அவங்களே வந்து வாக்குமூலம் வந்து கொடுத்துட்டாங்க, நான் தான் வந்து சிலையை திருடினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸ் வந்து இந்த கேஸை வந்து சிம்பிளாக வந்து முடிக்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி தான் வந்து சிம்பிளாக வந்து முடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து முடிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு பண்ணுற தில்லுமுழு வேலைக்கு போலீஸ் கூட வந்து வேலை போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி தான் இருக்குது இந்த சீரியலில். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம மல்லி வந்து ஜெயிலுக்கு மட்டும் போயிட்டாங்கன்னா ஜெயிலில் வந்து போட்டு தள்ளுறதுக்கான பிளானை வந்து வச்சுருக்காங்க. யார் மூலிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த மாதிரி வந்து திருட்டுத்தனமோ இல்லை வந்து கொலையோ ஏதோ வந்து பண்ணிட்டு வந்தவங்கள வச்சு நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து ரஞ்சிதாவும் சேர்ந்து ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியை வந்து போட்டு தள்ளிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அதுக்கு உள்ளவே வந்து ஜெயிலுக்குள்ளவே வந்து ஒரு ஸ்பையவும் வந்து வச்சுக்க போகிறாங்க. அந்த ஸ்பை மூலிமா வந்து நான் வந்து உனக்கு வந்து இவ்வளோ வந்து அமௌண்ட்டு தரேன், இந்த அமௌண்ட்டை வச்சுக்கிட்டு நீ வந்து அவளை வந்து போட்டு தள்ளிட்டு எனக்கு வந்து நியூஸை வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பிளான் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது பொறுத்து தான் வந்து இருக்குது. இப்போ வந்து இந்த வாக்குமூலத்தில் வந்து கையெழுத்து வந்து போடுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.